Hello friends, welcome to Information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவள்ளுவர் பல்கலைக்கழக தேர்வு முடிவுகள் வந்து வெளியாகி உள்ளது. ஸோ இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா தேர்வு முடிவுகளை மாணவர்கள் ஆன்லைன் மூலம், மாணவர்கள் உங்களுடைய மொபைல் மூலமாகவே தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ளலாம். ஸோ இந்த முறை வந்து thiruvalluvar university வந்து இந்த முறையை அறிமுகம் செய்திருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வரப்போகிற எல்லா செமஸ்டருக்கும் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு முடிவுகளை மாணவர்கள் ஆன்லைன் மூலமாகவே வந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ அது பார்க்கறதுக்கான லிங்க் வந்து டைரக்ட் லிங்க் வந்து கே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து நீங்கள் ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரிசல்ட் முடிஞ்சவுடனே ரீவேல்யூவேஷன் அப்ளை பண்ணது, ஸோ அது சம்மந்தமான எல்லா அப்டேட்டுமே அந்த லிங்க்கில் நம்ம இப்போ தெரிவிக்க போகிறோம். ஸோ இப்போ யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் இப்போ பாருங்கள், நவம்பர் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செமஸ்டர் எக்ஸாமினேஷன் ரிசல்ட் போயிட்டு இருக்கா. ஸோ இதை போய் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு லாகின் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதில் ஸ்டூடெண்ட் ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் வந்து உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் பத்து கொடுத்து அதுக்கு அடுத்தது வந்து கேப்சாவை என்ட்ரி பண்ணி உங்களுடைய ரிசல்ட்டை வந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ உங்களுடைய register number, date of birth வந்து பார்த்தீங்கன்னா டேட்டு, மந்த்து, இயர்ன்ற ஃபார்மேட்டில் என்ட்ரி பண்ணிட்டு கேப்சாவை என்ட்ரி பண்ணிட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா ரிசல்ட்டை வந்து ஸ்டூடெண்ட் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது போன்ற தொடர் அப்டேட்டுக்கும் ரீவேல்யூவேஷன் அப்டேட்டுக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் கே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க. இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.